அனைவருக்கும் வாஸ்துராஜாவின் வணக்கம். நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இது எந்த புத்தகத்திலும் எங்கும் இதை பற்றி குறிப்பிடவில்லை. இது அனுபவ ரீதியாக ஆராய்ந்து நாம் தெரிந்து கொண்ட ஒரு உண்மை. அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு இந்த வீடியோவை பகிரவும், அது மற்றவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும் என்று சொல்லி இப்போ தலைப்புக்கு செல்லலாம். இன்றைய தலைப்பு நோய்வாய்ப்பட்ட கட்டிடம். அதுதான் நாம் பார்க்க போகிறோம். இதை ஆங்கிலத்தில் sick building சிண்ட்ரோம் என்று சொல்வார்கள். அனைவருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். நோய்வாய்ப்பட்ட கட்டிடம் ஒன்று அப்படி இருக்கிறதா என்று அனைவருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். மேலும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு தெரியும். நோய்வாய்ப்பட்ட கட்டடம் எதை குறிக்கிறது என்றால், தவறான வடிவமைக்கப்பட்ட கட்டிடம் அல்லது வேறு வகையான மூடப்பட்ட இடத்தின் காரணமாக இருக்கும் ஒரு நிலை. அது நோய்வாய்ப்பட்ட கட்டிடத்தும் போதிய திட்டமிடல் இல்லாததாலும் இயற்கையின் விதிகளுடன் சீரமைக்கப்படாததாலும் கட்டிடங்கள் நோய்வாய்ப்படுகின்றன. மற்ற காரணிகளுடன் தொடர்புடைய உட்புற சூழல் ஒரு சிக்கலை உருவாக்குகிறது. நோய்வாய்ப்பட்ட கட்டிட நோய்குறியின் பல்வேறு கட்டிட குறிகாட்டிகள் உள்ளன. கட்டிடம் நோய்வாய்ப்பட்ட பாதிக்கப்பட்டிருந்தால் குடியிருப்பாளர்கள் தெளிவாக இதை கண்டறிய முடியும். வீட்டிற்கும் ஆரோக்கியத்திற்கும் ஆழமான வலுவான உறவு உள்ளது. ஒரு கட்டிடம் ஆரோக்கியமாக இருந்தால் அது நல்ல ஆரோக்கியத்தை உறுதி செய்ய முடியும். மாறாக அது நோய்வாய்ப்பட்டால் அது குடியிருப்பாளர்களை நோய் நோய்வாய்ப்படுத்தும். இந்த பிரச்சனை உள்ள கட்டிடத்தில் கடுமையான உடல்நலம் மற்றும் ஆறுதல் பிரச்சனைகளை அனுபவிக்கும் சூழ்நிலையாக வரையறுக்கப்படுகிறது. நோய்வாய்ப்பட்ட கட்டிட நோய்களிலிருந்து கட்டிட குடியிருப்பாளர்கள் தலைவலி போன்ற கடுமையான அசௌகரியங்களுடன் தொடர்புடைய அறிகுறிகளை நாம் பார்க்கலாம். கண், மூக்கு அல்லது தொண்டை எரிச்சல், வறட்டு இருமல், உலர்ந்த அல்லது அரிப்பு, தோல் நோய், தலை சுற்றல் மற்றும் குமட்டல், கவனம் செலுத்துவதில் சிரமம், சோர்வு மற்றும் நாற்றங்களுக்கு உணர்திறம் மற்றும் பல. சரி, இதை எப்படி கண்டுபிடிப்பது? ஒரு கட்டிடத்தின் சிக்கல்களை கண்டறிய பல்வேறு கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன.
நோய்கள் ஏன் மற்றும் எப்படி ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். நோயின் மூல காரணத்தை அறிய வேண்டும். உதாரணமாக, ஒருவர் சோர்வாக இருந்தால் அது எந்த மன அழுத்தத்தையும் தாங்கும் திறனை குறைக்கும். மேலும் அந்த நபர் மன அழுத்தத்திற்கு ஆனாலால் அது அவரது உடல் நோயை தாங்கும் திறனை குறைக்கும். கட்டிடங்கள் தொடர்பான பொதுவான தீர்வு ஆரோக்கியற்ற ஆரோக்கியமற்ற சூழ்நிலையாகும். அதில் இருந்து பெரும்பாலான நோய்கள் பிறக்கின்றன. நமது பிரச்சனைகளில் கட்டிடம்தான் மூல காரணமாக இருக்க முடியும் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். உதாரணமாக, படுக்கைக்கு கீழே ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருப்பது ஒருவருக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த நபர் தொடர்ந்து எட்டு மணி நேரம் தூங்குகிறார் என்றால் கீழே உள்ள அந்த புவிசார் அழுத்தத்தின் நேரடி தாக்கம் நோய் எதிர்ப்பு அமைப்பு மற்றும் மத்திய நரம்பு மண்டலத்தில் உள்ளது. இது பிடிப்புகள், வீக்கம், சோர்வு, தலை சுற்றல், எரிச்சல், அமைதியின்மை அல்லது நரம்பியல் பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஒட்டுமொத்த சூழல் வெப்பநிலை, ஒளி, ஒலி, உட்புற காற்றின் தரம், கட்டுமான பொருட்கள், தளவாடங்கள், மின்னணு சாதனங்கள், ஆற்றல்கள் மற்றும் திசை போன்றவற்றின் விளைவாகும். ஆரோக்கியமற்ற சூழலுக்கும் நோய்களுக்கும் இடையிலான உறவை வலியுறுத்துவதற்கு சில எடுத்துக்காட்டுகள் கீழே சொல்லப்பட்டுள்ளது. அதாவது காற்றில் ஏற்றத்தாழ்வு மனச்சோர்வு, எரிச்சல் போன்றவற்றை ஏற்படுத்தும், புற்றுநோயை கூட ஏற்படுத்தும், படபடப்பு, இரத்த நாளங்கள் சுருங்குதல் ஆகியவற்றை ஏற்படுத்தும், காயம், முதுகு வலி, தோள்பட்டை மற்றும் கழுத்தில் வலி, நடுமுதுகு மற்றும் கீழ்முதுகு வலி மற்றும் மன அழுத்தம் ஏற்படுத்தும். காற்றில் உள்ள உயிரியல் அசுத்தங்கள் நாள்பட்ட மூச்சுக்குழாய் அழற்சி, ஆஸ்துமா, ஒவ்வாமை அதாவது அலர்ஜி எதிர்வினைகள், தும்மல், கண்களில் நீர் வடிதல், இருமல், தலை சுற்றல், மூச்சு திணறல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். காற்றில் உள்ள உயிரியல் அல்லாத மாசுபாடுகள் அதாவது தலைவலி, தலை சுற்றல், மூச்சு திணறல், சோம்பல், குமுட்டல், மார்பு வலி, நாள்பட்ட இதயம் மற்றும் நுரையீரல் நோய்களை ஏற்படுத்தும். மூளை, மத்திய நரம்பு மண்டலம், இரத்த அணுக்கள் மற்றும் சிறுநீரகங்கள் பாதிக்கலாம். அதிக அளவில் வலிப்பு, கோமா மற்றும் மரணம் கூட ஏற்படுத்தலாம். ஆரோக்கியமற்ற தாவரங்கள் ஒவ்வாமை மற்றும் தொற்று நோயை ஏற்படுத்தும். மின்காந்த அதிர்வெண்கள் தூக்கமின்மை மற்றும் ஒற்றை தலைவலியை ஏற்படுத்தும். ஆகவே ஒரு நோய்வாய்ப்பட்ட கட்டிடம் என்ன செய்யும், அதன் மூலம் என்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொண்டோம். இதற்கு சரியான தீர்வு என்ற முறையில் நாம் முழுமையாக கட்டிடத்தை ஆராய்ந்து அதற்கேற்றவாறு சரி செய்து கொண்டால் அதிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். நன்றி நண்பர்களே.